ஒசூர் மாநகராட்சியில் தினந்தோறும் ஏழு ஆயிரம் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குவதாக மாநகர் மேயர் எஸ் ஏ சத்யா தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பள்ளியில் மாணவர்களுக்கு தினந்தோறும் ஏழாயிரம் மாணவர்களுக்கு முதல்வரின் காலை சிற்றுண்டி திட்டத்தில் பயன்பெற்று வருகிறார்கள் என ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா தெரிவித்தார். ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர், ஆணையருடன் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பண்டைய காலத்தில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. ஆனால் இன்று ஆண்களுக்கு இணையாக மட்டுமின்றி ஆண்களை காட்டிலும் கல்வி, வேலை வாய்ப்பில் உயர்ந்து நிற்கின்றார்கள். குறிப்பாக உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஐம்பது சதவீதம் பெண்கள் தமிழகத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மாநகராட்சியில் சேவையாற்றி வருகிறார்கள். ஓசூர் மாநகராட்சியில் நாற்பத்தைந்து வார்டுகளில் இருபத்தி மூன்று மகளிர், இருபத்தி ரெண்டு ஆண்கள் கவுன்சிலர்கள் உள்ளனர். தமிழகத்தில் மாணவர்கள் அனைவருக்கும் கல்வி கற்க வேண்டும் என நேரடியாகவும் மறைமுகமாகவும் தமிழக அரசு உதவி செய்து வருகிறது. தமிழக அரசு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது. கல்வி என்பதின் தனிப்பட்ட நபருக்கு சொந்தமல்ல, அனைவருக்குமானது. அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் என்பதை சொல்வதில் தலைக்குனிவாக இருந்தாலும் காலம் மாறி தற்பொழுது அரசு பள்ளியில் படிப்பதை பெருமையாக கருதில் அளவு கருதும் அளவிற்கு தரம் உயர்த்தியுள்ளது. இந்தியாவில் கல் கல்வி அளவில் தமிழகம் முதன்மையாக இடத்தில் உள்ளது. தமிழக அரசு மாணவர்களுக்கு சத்துணவு, காலை சிற்றுண்டி வழங்கி வருகிறது. ஓசூர் மாநகராட்சி சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் முப்பத்தைந்து மாநகராட்சி பள்ளிகளுக்கு ஏழாயிரம் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி வருகிறோம் வழங்குகிறோம். புத்தகம், சீருடை, இலவச பேருந்து, பஸ், கல்லூரிக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் தமிழக அரசு வழங்கி வருகிறது. மாணவர்கள் அனைவருக்கும் கல்வி கற்க வேண்டும் என பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செய்து வருகிறது. மாணவர்கள் கல்வி கற்க எந்த தடையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தமிழக அரசு பார்த்து பார்த்து இது செய்து வருகிறது. மாணவர்களின் கல்விதான் மிகப்பெரிய சொத்தாக தமிழக அரசு கருதில் பல திட்டங்கள் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செய்து வருகிறது. மாணவர்கள் ஒத்துழைப்புடன் கல்வி கற்க வேண்டும். ஒழுக்கம் மிகவும் முக்கியம். கல்வி அறிவு, பொது அறிவு ஆகியவற்றை கற்க வேண்டும். அரசு பள்ளி படிப்பதை பெருமையாக கருதில் வைக்க வேண்டும். அரசு பள்ளி மாணவர்கள் பின்னர் ஒரு அரசாங்கமே உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உயர்கல்வி பெற்றுவிட்டால் வாழ்க்கை மிகவும் சிறப்பான முறையில் அமையும். இதனால் உங்கள் குடும்பம் முன்னேறும், சமூகம் உயரும். குப்பைகள் பொது இடங்களில் போடவோ மாவட்டம் என மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். குடிநீர் சேமிக்க வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி ஆணையர் முகமது சபீர் அலாம், துணை மேயர் சி ஆனந்தையா, சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன், நகர நகர் நல அலுவலர் அஜிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.